ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, இதுவும் மதுரையிலேருந்து தான் வந்திருக்கு. மதுரையில் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு சிஸ்டர் வந்து ரெகுலராக வந்து அவங்க வந்து பின்னி அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க இல்லை, இவங்க இன்னொரு ஒருத்தவங்க. இவங்களும் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ஆர்டர் வாங்கி சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. இப்போ செகண்ட் ஆர்டர் வாங்கி இப்போ நமக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. அதாவது வந்து நான் வந்து இந்த ஒயர் கூடைகள் வந்து இந்த கலரில் பின்னுங்க அப்படி பண்ணுங்க நான் எதுவும் சொல்லலை. அவங்களாக தான் வந்து பின்னி எல்லாம் ரெடி பண்ணி பொறுமையாக நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட நான் வாங்கின கூடைகள் எல்லாமே தரமாக சூப்பராக இருந்தது. கலரு காம்பினேஷன்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. ஒயரும் நல்லா தரமான ஒயராக போட்டு பின்னி நமக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு 5 கூடை. அந்த 5 கூடைகள் எல்லாமே வந்த வேகத்துக்கு சூப்பராக சேல்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து அதுக்கப்புறம் பின்னி நமக்கு வந்து பொறுமையாக வந்து பார்சல் பண்ணி இன்றைக்கி கொரியரில் வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த பார்சலை தான் இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்களே பாருங்கள், கூடைகள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, தரமாக இருக்கா, எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஒவ்வொரு கூடையும் ஒவ்வொரு அழுத்தமாக ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு சைஸில் வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்து மதுரையை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து பொதுவாக வந்து இப்போ பார்த்திங்கன்னா மதுரை கூடை நம்ம வந்து எல்லா ஊர்லேயும் வந்து கூடைகள் வந்து வாங்கி அதை பார்சல் பிரித்து நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஆனால் ஒவ்வொரு கூடையும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வர்றதுனால ஒவ்வொரு ஊர் கூடையும் வந்து பேர் சொல்லி கரெக்டாக கஸ்டமர் நம்மகிட்ட வாங்குற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க, மதுரையிலேருந்து வருதுங்கள்ல அந்த கூடைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதுரையிலேருந்து நமக்கு ஒருத்தவங்க மட்டும் பின்னலை, நிறைய பேர் தான் பின்னுறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து எல்லாருமே வந்து மதுரையிலேருந்து பின்னி அனுப்புகிற கூடைகளை வந்து நம்ம குறையே சொல்ல முடியல. அந்தளவுக்கு அவங்க எல்லாருமே நல்லா பின்னி அனுப்புகிறாங்க. இப்போ இவங்க வந்து பின்னிருக்க அந்த ஒயர் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் மெயினான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. கைப்பிடி வந்து நல்லா மொத்த மொத்தமாக எப்படியும் ஒரு 7-8 ஒயர் உள்ளே வச்சு சொருகியிருப்பாங்க போல். அந்த அளவுக்கு வந்து நம்ம பிடிக்கும் போது ஒரு இதாக இருக்குது. ஒயர் கூடனா நல்லா அர்த்தமாக அழகாக இருக்குது பிடிச்சி பார்க்கும்போது. அது இல்லாமல் நமக்கு குமிழெலாம் அடியில் வந்து நிறையா அவங்களே வச்சு ரெடி பண்ணி அனுப்பிட்டாங்க. ஒவ்வொரு கூடையும் ஒரு டிசைன்ற மாதிரி போட்டு அனுப்பியிருக்காங்க. நீங்களே பாருங்கள் இந்த கூடைகள்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஹைப் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நம்ம வீடியோ நல்லா ரீச் ஆகி போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, நம்ம வீடியோ வந்து ஒரு 200 பேர் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து போர் அடிச்சிருச்சா என்னன்னு எனக்கு தெரியல. இனிமேல் அப்படி இருக்காது. நல்லா விறுவிறுப்பாக நம்ம வீடியோலாம் சூப்பராக வந்து வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஆர்டர் வாங்கி நிறைய பேர் நம்மக்கிட்ட கூட பின்னி நமக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கூடைகளை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதனால் விறுவிறுப்பாக போகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி கூடைகளாக பின்ன தெரிஞ்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து தர ரெடியாக இருக்கேன். நீங்கள் வந்து எனக்கு தாராளமாக பின்னி அனுப்பலாம். ஆனால் என்னென்னா ஒயருக்கு வந்து ஒயர் கூட வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக நல்லா சூப்பராக வந்து பின்னி அனுப்பணும். அந்த மாதிரி இருந்தால் ஓகே தான் எனக்கு.
நமக்கு வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மதுரையிலேருந்து பின்னி கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த சிஸ்டர் வந்து இப்போ புதுசாக வந்து நமக்கு ஆர்டர் வாங்கி இப்போ ரெண்டாவது ஆர்டர் வந்து நமக்கு பின்னி அனுப்பியிருக்காங்க. கூடைகளாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கூடைகள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒயர்லாம் நல்லா சூப்பர் ஒயராக தான் போட்டிருக்காங்க. கைப்பிடியெல்லாம் அழகாக போட்டிருக்காங்க. கலர் பாருங்கள், கலர் காம்பினேஷன் கூட சூப்பராக போட்டிருக்காங்க. சாண்டலும் ரெட்டும் கலந்து போட்டிருந்தாலும் இந்த கலர் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கூடை வந்து நல்லா ரெண்டு ரோல் கூட தான் போல், நல்லா பெருசாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அகலம் எவ்வளோ போட்டிருக்காங்கனாக்கா அகலம் வந்து 10 போட்டிருக்காங்க இந்த சைடு. இந்த சைடு நீளம் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 26 போட்டிருக்காங்கங்க. நீளம் வந்து 26 போட்டு அகலம் 10 போட்டனால தான் கூட வந்து அகலமாக இருக்குது. இப்படி தான் நான் வந்து ரெண்டு ரோல் கூட வந்து எல்லாரையும் பின்னுங்க பின்னுங்கன்னு சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலம் போட்டால் தான் கூட கொஞ்சம் பெருசாக தெரியும். நமக்கு வந்து விற்கும் போது ஒரு 50 ரூபாய் சேர்த்து வச்சு கூட நம்மளால் விற்க முடியும். நீங்கள் வந்து சில பேர் என்ன செய்கிறாங்க, இது வந்து 9 போட்டுடுறாங்க. 9 அகலம் 9 போட்டு நீளம் வந்து 24ஓட முடிச்சிடுறாங்க. இது ஒரு 2 எக்ஸ்ட்ரா போட்டால் தான் ஒரு சுற்று 2 சுற்று கொஞ்சம் பெருசாக தெரியும் கூட. எனக்கும் ஒரு லாபம் இருக்கும் வாங்கி விற்கிற எனக்கு. வந்து இப்போ நீங்கள் அந்த 24ஓட போட்டிங்கன்னா கூட ரொம்ப சின்னதாக இருக்குது. சில பேர் பின்னுற ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக இருக்கிறதுனால கூடையும் வந்து சின்ன சைஸாக தெரியுது. இதை சொன்னாக்கா அவங்களுக்கு வருத்தமாகவும் இருக்குது, கோவப்படுறாங்க. பெருசாக பின்னுனா எப்படி பின்னணும்னு கேட்குறாங்க. அது ஒயர் வித்தியாசத்தில் தான் அப்படி இருக்குது. இப்போ இந்த ஒயர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தரமாக நல்லா ஒரு மொத்தமாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ஒயரு. அதனால் வந்து இப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட வந்து நல்லா அகலமாக தெரியுது. இவங்க வந்து பாருங்கள், ஒரு ஒரு நாட்டும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக தெரியுது பாருங்கள். இதுவே நீங்கள் நான் ஏற்கனவே போட்ட வீடியோலாம் பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். இதில் முக்கால் சைஸ் தான் அந்த நாட்டே வரும் அந்தளவுக்கு. ஆனால் அழுத்தமாக தான் போடுவாங்க. கூடையை பற்றி எதுவும் குறை சொல்ல முடியாது, நல்லா தான் போட்டு அனுப்புவாங்க. ஆனால் வந்து அந்த ஒயராக இல்லை இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, இதுவும் ஸ்ட்ராங்காக தான் பின்னிருக்காங்க. ஆனால் ஒயர் தான் கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருந்தால் தான் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா தாராளமாக இப்போ நம்ம ஒரு 300 ரூவா ரேட்டு சொன்னாக்கா ஓரளவுக்கு ஒரு 10 20 குறைச்சி கூட நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக. அதனால் இந்த மாதிரி எனக்கு வந்து வாங்கி விற்கிற எனக்கும் ஒரு லாபம் கிடைக்கணும்ல. இப்போ நீங்கள் பின்னி விற்கிறீங்களா, உங்களுக்கு உள்ள அமௌண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து மொத்தமாக கொடுத்துட்றோம் நாங்கள். இப்போ நான் வாங்கி விற்கிற எனக்கு இல்லை கஷ்டமாக இருக்குது. இந்த 10 20 மேலே வச்சு விற்கிறதுக்கு நான் அந்த கூடைக்கு அவ்வளோ கஷ்டப்படுறேன். ஒரு சில ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு லாபமே இல்லை. நான் என்ன ரேட்டுக்கு வாங்கணும் அந்த ரேட்டு வச்சு அப்படியே தள்ளி விட்டுடுறேன், எல்லாத்தையும் விற்றா போதும். இப்போ ஒரு சில கூடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, சேல்ஸே ஆகலை. அவங்க வந்து மொத்தமாக ஒரு பில்லை போட்டு எனக்கு வந்து இவ்வளோ தூரம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எனக்கு சேல்ஸ் ஆகலை, கூடைகள் எல்லாமே அப்படியே இருக்குது. இப்போ நான் என்னோடய கை காசு போட்டு தான் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு சரி வாங்கிட்டோம், நம்ம ஒன்றும் பேச முடியாதுன்றதுக்காக நான் வந்து எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து கொடுத்து சரி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்னன்னா நான் அடுத்தடுத்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறத நிறுத்திடுவேன். நான் ஒரு தடவை நான் நஷ்டப்படலாம், ரெண்டு தடவை நஷ்டப்படலாம். நான் விவரம் தெரிஞ்சு எல்லாத்தையும் நஷ்டப்பட முடியாதுல்ல. அதனால் வந்து எனக்கு யார் என்னோடய பேச்சுக்கிட்டே எனக்கு கண்ட்ரோலாக எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு செய்கிறாங்களோ அவங்களுடைய ஆர்டரை மட்டும் தான் நான் பிடிக்க முடியும். எனக்கு செட் ஆகலைன்னா அவங்கவுங்க ஆர்டரை வந்து இதோட வந்து நான் கட் பண்ணிவிடுவேன் நான். இப்போ இந்த கூட பார்த்திங்கன்னா இது ஒரு மாடலாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் வச்சுலாம் போட்டிருக்காங்க. கீழே வந்து குமிழ் வச்சுருக்காங்க. நல்லா அகலமாக இருக்குது. இது வந்து ஒன் ரோல் கூட தான். ஒன் ரோல் கூடையாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு இது அகலமாக இருக்குது. இப்போ இது தாராளமாக நம்ம வந்து 150 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. நல்லா மாடலாகவும் பின்னிருக்காங்க. இது வந்து இந்த அருங்கோணம் டிசைன் மாதிரி போட்டு தான் பின்னிருக்காங்க. நல்லா வந்து கைப்பிடிலாம் நல்லா மொத்தமாக போட்டிருக்காங்க. இதுதான் கைப்பிடினா கைப்பிடி, கூடைக்கு ஏற்ற கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் கைப்பிடி பின்னுங்கன்ற. சில பேர் ரெண்டு ரோல் கூட போடுறாங்க. அந்த ரெண்டு ரோல் கூடைக்கு ஏற்ற கைப்பிடிக்கு இந்த இடத்துல வந்து ஒயர் உள்ளே வந்து வைக்க மாட்றாங்க. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஒரு 6 ஒயர் 5 ஒயர் வச்சு நீங்கள் பின்னி பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கு ஏற்ற கைப்பிடி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இது ஒன் ரோல் கூட தான். நல்லா டிசைன் இந்த ஒயர் உள்ளே கொடுத்து கொடுத்து டிசைனாக போட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டர் வந்து பின்னி அவங்க ரேட்லாம் அவங்க எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு தெரியுமா நீங்கள் என்ன ரேட்டு போடுறீங்களோ போடுங்க, எவ்வளோ கூட வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ரேட்டை பற்றி நம்மகிட்ட வந்து கராரெல்லாம் அவங்க பேசலை. இப்போ எனக்கே நியாயமாக இதுக்கு என்ன ரேட்டு போடணும், இது எவ்வளோ ஒயரு, இந்த டிசைனுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், இந்த குமிழி வச்சுருக்காங்க, இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ கொடுக்கலாம், நான் எவ்வளோக்கு விற்கிறேன், எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, அவங்களுக்கு வந்து பின்னி அனுப்புகிறவங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம நியாயமாக கொடுக்கணுன்றதை பார்த்து நான் கண்டிப்பாக கொடுத்துருவேங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு டிசைன் தான். ஏன்னா சாதா கூட தான், சாதா மாடலில் தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து இது ஒரு டிசைனாக போட்டிருக்கிறதுனால கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. வயலட்டும் ஒயிட்டும் கலந்து போட்டிருக்காங்க. கூடையும் சைஸ் நல்லா ஒரு 1.5 ரோல் கூட சைஸுக்கு நல்லா அழகாக இருக்குது. இங்கே அடி போடும் போது இந்த சைடில் வந்து ஏதோ ஒரு டிசைன் வச்சு போட்டிருக்காங்க. நமக்கு இந்த டிசைனை பற்றிலாம் அந்த அளவுக்கு தெரியாது. பாருங்கள், நீங்களே பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். கூடலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடைகள் வேணும்னாலும் நீங்கள் உடனே வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வரும். இது போல் பின்னி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க பாருங்கள். அவங்களோட திறமையை ஃபுல்லாக அந்த கூடைகளில் காட்டிருக்காங்க விதவிதமாக. நான் வந்து ஆர்டர் இப்படி தான் பின்னணுன்றது கட்டாயம்லாம் படுத்தி யாருக்கும் எதுவும் சொல்லலை. அவங்களுக்குள்ள திறமைக்கு அவங்க வந்து அழகாக வந்து பின்னி ஒரு ஒரு மாடலையும் ஒரு ஒரு கலரில் போட்டு எனக்கு அனுப்பியிருக்காங்க ஒரு ஒரு சைஸில். இப்போ இது எனக்கு நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா யார் யார் விரும்பி எந்த சைஸ் வாங்குறாங்கன்னு பார்த்து இதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைஸில் இத்தனை கூடை போடுங்க, இந்த கூடையில் இத்தனை கூடை போடுங்கன்னு சொல்லி நான் ஒரு ஆர்டர் வந்து நம்பி எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த கூடையும் பார்த்திங்கன்னா ஒன் ரோல் கூடை மாதிரி தான் ஓரளவுக்கு இருக்குது.
கலர் காம்பினேஷன்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா டார்க்காக நல்லா அழகாக இருக்குது. இதில் குமிழ் வச்சுருக்காங்க அழகாக. அவங்களே வந்து என்னோடய வேலையெல்லாம் பாதி குறைச்சிட்டாங்க. இல்லை 10 ரூபா எக்ஸ்ட்ரா போனாலும் போனால் போதும், நம்ம அவங்களுக்கு தாராளமாக கொடுத்துடலாம். ஏன்னா எப்படி நம்மளும் குமிழ் வாங்கி வைக்க தான் போகிறோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம தொடப்ப குச்சி கூட சொருவி பின்னி எனக்கு அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வர ஆர்டரில் பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும் யார் யார் எப்படி எப்படி அனுப்புகிறாங்கன்னு. இப்போ எல்லோரும் அப்படி தான் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. குச்சி வச்சு நான் அழகாக பின்னி உங்களுக்கு அனுப்புகிறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கைப்பிடிலாம் நல்லா தான் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒயர் இந்த ஒயர் நல்லா வந்து நல்லா மொத்தமாக நல்லா அழகாக இருக்குது. கூடையே நல்லா பார்த்தோன்னே கூடை சூப்பராக இருக்குன்னு சொல்லி வாங்குவாங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதை கொண்டு போய் வச்சாக்கா இப்போ 2 நாளில் சேல்ஸ் ஆச்சுன்னா 2 நாளில் அவங்களுக்கு நான் அமௌண்ட்டு போட்டு விட்டுருவேன். ஒரு சில பேர் கூடையெல்லாம் வாங்கி மாதக்கணக்கில் அப்படியே வச்சுட்டு சேல்ஸ் ஆகாமல் எனக்கு லாஸ் ஆகி அவங்களுக்கும் பணம் கொடுக்க முடியலையேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவங்கள யாரும் பணம் கேட்க மாட்றாங்க என்கிட்ட. ஆனால் ஒரு சில பேர்லாம் கூட வந்த அடுத்த இடத்துக்கே பணம் போடுறீங்களா பணம் போடுறீங்களான்னு கேட்பாங்க. அதுதான் வந்து எனக்கு கூட சேல்ஸ் ஆச்சா இல்லையா, அவங்களுக்கு லாபமா நஷ்டமா, அதை பற்றிலாம் அவங்களுக்கு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு அவங்க பின்னி அனுப்புகிறாங்கன்னா உடனே அவங்களுக்கு பணத்தை போட்டுடணும். அப்படி ஒரு சில பேர் இருக்கிறாங்க. என்ன பண்ண, நம்மளுக்கு வந்து 10 பேர் நம்மகிட்ட இருக்காங்க, 10 பேரும் 10 விதமாக தான் இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து இது என்னது பட்டை ஒயர் வச்சு போட்டிருக்காங்க. பட்டை ஒயர் வச்சு போட்டிருக்காங்க. கூட நல்லா வெயிட்டாக இருக்குது. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ரோஸும் எல்லோவும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த கூட இதான் ஃபஸ்ட் டைம் நமக்கு வந்து ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க. நான் இது வரைக்கும் யார்ட்டையும் எதுவும் இந்த மாதிரிலாம் வாங்கலை. ஏன்னா நம்ம வாங்கி வச்சா ஓடுமா ஓடாதா, இல்லை என்ன ரேட்டுக்கு நம்ம கூட இவங்க கொடுக்குறதே ரேட்டு நமக்கு அதிகமாக கொடுப்பாங்க, அதை வாங்கி நம்ம என்ன ரேட்டு வச்சு விற்கிறதுன்னு ஒரு பயத்தில் நான் வந்து இதெல்லாம் வாங்கவே மாட்டேன். இருந்தாலும் ஒரு கூட நீங்கள் வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணி பாருங்கம்மா, நீங்கள் கொடுக்குறத கொடுங்கன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அதனால ஒரு கூடை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த ஒரு கூடையும் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. இது என்ன ரேட்டு வச்சு விற்கலான்னு நீங்களே தாராளமாக பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த ஒரு கூடை மட்டும் என்ன ரேட்டுக்கு போகும் பாருங்கள். நல்லா அடியெலாம் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. கைப்பிடியும் நல்லா போட்டிருக்காங்க. நல்லா கூட அகலமாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இந்த கூட யாருக்கா வேணுனாலும் மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி என்கிட்ட நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேணுனாலும் வாங்கிக்கோங்க. இந்த ஒரு கூடனாலும் உங்களுக்கு வந்து நான் கொரியர் பண்ண ரெடியாக இருக்கேன். கொரியர் சார்ஜ்லாம் பார்த்திங்கன்னா ஆளுக்கு பாதி பாதி தான். இப்போ நான் கொரியர் அனுப்புகிறேன்னா வர்ற அந்த கொரியர் பில்லை நீங்கள் பாதி நான் பாதி அப்படி தான் இப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்கும் கொரியர் சார்ஜ்லாம் முழுசாலாம் கொடுக்குறதில்ல, எல்லாருமே பாதி பாதி தான். மொத்தம் எத்தனை கூடை பார்த்திங்கன்னா 3 சின்ன கூடை, 3 பெரிய கூடை, மொத்தம் 6 கூடை வந்து எனக்கு போட்டு அனுப்பியிருக்காங்க. கூடைகள் எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. கூடைகள் எல்லாமே வெயிட்டாகவும் இருக்குது. கலரை பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் ஒரு கலரில் அவங்களே செலெக்ஷன் பண்ணி பின்னிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கைப்பிடிலாம் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, மொத்தமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு கூட பின்ன தெரிஞ்சுன்னா இது மாதிரியே நீங்களும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஒயரு கலர் இந்த மாதிரி கூடைகளை வந்து நீங்களும் ரெடி பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. நான் தாராளமாக வாங்கிக்கிறேன். எனக்கு வந்து கூடை வந்து பார்க்க அழுத்தமாக அர்த்தமாக இருந்தால் நான் எந்த குறையும் சொல்லாமல் தாராளமாக வாங்கிப்பேன். குறை சொல்கிறேன்னு சொல்லி யாரும் எதுவும் வருத்தப்பட வேண்டாம். நான் உள்ளதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்போ தான் அடுத்தடுத்த ஆர்டரில் வந்து நீங்கள் சரி பண்ணி அழகாக எனக்கு போட்டு விடுவீங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோன்னா எனக்கும் ஒரு லாபம் இருக்கணும், உங்களுக்கும் ஒரு லாபம் இருக்கணும். வேஸ்ட்டாக வந்து நான் வாங்கி வாங்கி இதை திருப்பி அடுத்தவங்கள்ட்ட அதே அமௌண்ட்டு கொடுக்குறது ஒன்றும் எனக்கு புண்ணியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுங்க. இனிமேல் பின்னுற கூடைகள் எல்லாமே எல்லாம் ஸ்ட்ராங்காக பின்னி கொடுங்க. சேல்ஸ்மேன்ட்ட எடுத்துன்னு போய் கொடுத்தாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வாங்குறவங்க எல்லாமே மொதல் மாதிரி கூடை இல்லை, மொதல் ஆரம்பத்தில் அந்த கூடைலாம் நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும், இப்போ என்ன வர கூடைலாம் வள வளன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது ஒரு சில பேர் ஒயர் அந்த மாதிரின்னு சொல்லி நான் சமாளிச்சிக்கிட்டேன். இப்போ இந்த கூடைலாம் பார்த்தீங்கன்னா எந்த குறையும் சொல்ல முடியாது. சைஸ் முத கொண்டு, ஒயர் முத கொண்டு, கலர் முத கொண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை பார்த்த உடனே வந்து கஸ்டமர் யாராக இருந்தாலும் உடனே வாங்கிடுவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் முடிஞ்சளவு, இது என்ன ஒயருன்னு தெரியல, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒயர் ஹார்டாக இருக்கிற மாதிரி நல்லா பளிச்சுனும் இருக்குது. ஹார்டாக இருக்கிறது இல்லாமல் பளிச்சுனும் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு. இதை ஓரளவுக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். சேல்ஸ் பண்ண வேகத்துக்கு அவங்களுக்கு அமௌண்ட்டும் போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.